திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம், தேவரை காத்த இடம், ஆவணி ஐப்பசிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம். கோயிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் குமரன் அவன் கலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஆறு முகம் காட்டுதம்மா நூறு முகம் இங்கு. பொன்னழகை மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் முருகா கந்தா கதிர்வேலா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம், இனி தேவரை காத்த இடம், ஆவணி ஐப்பசிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம். கோயிலின் அருகிலில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் குமரன் அவன் கலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஆறுமுகம் காட்டுதம்மா நூறு முகம் இங்கு. பொன்னழகை மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வேலா. அவ்வளோதான். நல்லா இருக்கான்னு கடைசி.